இப்போ நான் எப்படி உருவகப்படுத்துறேன்னா, வாழ்க்கைன்றது ஒரு படகு மாதிரியும், பிரச்சனைன்றது என்ன பண்றேன், ஒரு புயலாகவும் கற்பனை பண்றேன். நிறைய பேருக்கு இந்த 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 புயலுக்கு ஒரு பேர் இருக்கு பாருங்க. நிறைய பேருக்கு அடிக்கிற புயலுக்கு பேர் கிடையாது. வெளியே புயல் தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ நான் வெளியே போயிட்டு இருக்கிறேன், மழை சோர்னு அடிக்குது, நீங்கள் என்னை பார்த்துட்டீங்க, உங்கள் கையில் குடை இருக்குது, ஹெல்ப் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? ஒருவேளை பண்ணலாம். வெளியே தெரிஞ்சால் என்ன பண்ணலாம், ஒருவேளை எனக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் எனக்கு என் பிரச்சனை என்னன்னா, யாருக்குமே தெரியாத புயல் எனக்கு அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் சூப்பராக காரில் போவீங்க, நான் பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருப்பேன், வர்றா கார்லலாம் போகிறான்னு. நீங்கள் பின்னால் விரட்டி வர்றான் பேங்க்காரன், அவனுக்கு மட்டும் போய் ஓடிட்டு இருப்பீங்க. இது எனக்கு தெரியாத, அவன் அவன் புயல் அவனுக்கு தான் தெரியும். இப்போ நீங்கள் நாளைக்கு காலைல வேலைக்கு போக போறீங்க பாருங்க, நாளைக்கு காலைல வேலைக்கு போனோடனே கூட இருக்கவன நினைப்பான், நேற்று நைட் நீங்கள் நிம்மதியாக தூங்கியிருப்பீங்கன்னு நினைப்பான். நைட்டெல்லாம் சண்டை போட்டது அவனுக்கு தெரியாது. நீ காலையில் வேலைக்கு வந்துட்டதுனால அவன் என்ன நினைக்கிறான், சூப்பராகிறான் என் ஆளு, நல்லா இருக்கிறான், அவனும் சண்டை போட்டு தான் வந்திருக்கிறான், நம்ம சண்டை அவனுக்கு தெரியுதுன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கிறான். அவனை இதுதான் பிரச்சனை. அவன் அவன் கொளுத்த கன்று போல இருக்கிற மாதிரியே நம்ம கண்ணுக்கு தெரியுது. அவன் அவனுக்கு சீக்கிரட்டான ஸ்ட்ராம்ஸ் இருக்குது. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு சீக்கிரட்டான ஸ்ட்ராமுக்குள்ள போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனா வெளியே தெரிகிற ஸ்ட்ராம்ஸுக்கு தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், பதில் கொடுத்துட்டு இருக்கிறோம். சீக்ரெட் ஸ்ட்ராம்ஸுக்கு நம்ம பதில் கொடுக்க முடியாது. அதுக்கு ஒரே பதில் தான் இருக்குது, God is with us. அவங்க புயல் அடிக்கும்போது எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. புயல் அடிக்கும்போது வாழ்க்கையில நிறைய விஷயம் நம்மளை விட்டு போக ஆரம்பிக்கும். எல்லா விஷயத்தையும் புயல் கொண்டு போயிடலாம், ஆனா அவரை கொண்டு போக முடியாது. அதுதான் நமக்கு தெரியணும். நிறைய விஷயம் என்னை விட்டு போகலாம். புயல் அடிக்கும்போது நிறைய விஷயம் என்னை விட்டு போகலாம். நான் ஆசை ஆசையாக வச்சிருந்ததெல்லாம் என்னை விட்டு போகலாம். ஆனால் ஒன்று போகாது, ஒன்று கொண்டு போகும். புயலால் கொண்டு போக முடியாத ஒரு விஷயம் இருக்குன்னா God is with us. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ யோபு பாருங்க சொல்றான், என் பிள்ளைங்கெல்லாம் செத்து போறாங்க, நான் முன்னால பார்க்கறேன், அவர் என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல. கடவுள் என் கூட இருந்தா இதெல்லாம் என்ன பண்ணணும், ஏன் நடக்கணும்? எனக்கு இப்போ கேன்சர் வந்துருச்சு, நான் எப்படி சொல்ல முடியும் தேவன் என் கூட இருக்கிறாருன்னு? எல்லாம் தொட்டதெல்லாம் நஷ்டமாயிட்டு இருக்குது, நான் எப்படி சொல்ல முடியும் தேவன் என் கூட இருக்கிறாரு? ஏன்னா நான் பைபிள்ல வாசிச்சிருக்கேன், கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் செய்ததெல்லாம் வாய்த்தது. என்ன முடிவுக்கு வந்துட்டேன்னா, கர்த்தர் கூட இருந்தா எல்லாமே வாய்க்கும். எல்லாமே வாய்க்கணும்னா யாருக்கு வாய்த்திருக்கணும்? பவுலுக்கு வாய்த்திருக்கணும். அவன் ஏன் ஒன்று குறைய 40 அடிகள் 5 முறை வாங்குறான்? கர்த்தருக்காக உழைச்ச ஆளு. அப்ப பவுலுடைய சிந்தனை எப்படின்னு சொல்லி சொன்னா, எனக்கு என்ன நடக்குதுன்றதுல வச்சு தேவன் என்னோட இருக்கிறாரா இல்லையா நான் என்ன பண்ண போறதில்ல, முடிவு பண்ண போறதில்ல. தேவன் என் கூட இருக்கிறான்றதை வச்சுதான் நான் காரியங்கள் என்ன பண்ண போறேன், போறேன். இப்போ எனக்கு புயல் வரப்போகுது, எனக்கு புயல் வரப்போகுதுன்னா முதல்ல மேகங்கள்லாம் என்ன பண்ணுது, இருட்டாகுது. திடீர்னு புயல் வரல, ஈரம் காத்துல என்ன ஆகுது, ஈரம் பதம்லாம் தெரியுது. எல்லாம் புயல்லாம் ஆயத்தமாகும் போது நான் உன்னை சொல்றேன், இந்த புயலுக்குள்ள நான் போக போறேன், ஆனா ஒரு முடிவோட தான் போறேன், என்ன நடந்தாலும் இதை விட்டு நான் வெளியே வந்துடுவேன். வாசிங்க அந்த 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 வசனத்தை வாசிங்க.
10வது வசனம். ஆனாலும் நான் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். இது பழைய ஏற்பாட்டிலையும் இருக்கு, புதிய ஏற்பாட்டிலையும் இருக்கு இல்லையா? அவர் என்னை சோதித்த பின், I am coming out, I am coming out. இது பிரச்சனைக்குள்ள போறதுக்கு முன்னாலே நாம் எடுக்க வேண்டிய தீர்மானம். தேவன் என் கூட இருக்கிறதுனால நெருப்புல தூக்கி போட்டாலும் வெளியே வருவோம். கம்மிங் அவுட். வருவனா வரமாட்டேனான்றது சந்தேகமா இருக்கிற மாதிரி நான் உள்ள நுழைய போறது இல்லை. பிரச்சனைக்குள்ள பிரச்சனைகள்லாம் புயல்லாம் அடிக்கிறது உண்மைதான். என்ன நடந்தாலும் பவுலே நீ பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதெல்லாம் நடக்கும். படகு உடையும், படகு தூள் தூளாகும். என்ன நடக்கும்லாம் பார்க்காத. எந்த வழின்லாம் உனக்கு தெரியாது, எப்படி வெளியே போறேன்னு உனக்கு தெரியாது. நான் அங்க யோனாக்கு மாதிரி தேவ சித்தத்தை மீறி போனவனுக்கு கூட மீன் ஆயத்தமா இருக்குது. இங்க ஒன்னும் ஆயத்தமா இல்லை, இங்க ஒன்னும் ஆயத்தமா இல்லை. எப்படி வரப்போறேன்னு எனக்கு தெரியாது, ஆனா வருவேன். எப்படி பணம் வரப்போகுதுன்னுலாம் தெரியாது, ஆனா என் கடன்கள் அடைக்கப்படும், இதை விட்டு நான் வெளியே வருவேன். எப்படி இது நடக்கும்னு தெரியாது, ஆனா இந்த பிரச்சனையை விட்டு நான் வெளியே வருவேன். கடவுள் எனக்கு சொல்ல எப்படி எப்படி வந்து நீ வெளியே கொண்டு வருவேன்லாம் கடவுள் என்கிட்ட சொல்ல. ஆனா பவுலே நீ பயப்படாதே, நீ பயப்படாத, நான் உன்னை எங்க கொண்டு போகணும்னு நினைச்சனோ அங்க என்ன பண்ணிடுவேன், கொண்டு போயிடுவேன். இதை விட்டு நீ வெளியே வந்து சொல்லுங்க, நான் வெளியே வர்றேன், நான் வெளியே வர்றேன், நான் வெளியே வர்றேன். தவள வேண்டியது இருக்கலாம், அழ வேண்டியது இருக்கலாம், வெயிட் பண்ண வேண்டியது இருக்கலாம், பல்ல கடிச்சிட்டு இருக்க வேண்டியிருக்கலாம். எப்படி இருக்கிறனோ அது முக்கியம் இல்லை, ஆனா வெளியே வருவேன், ஆனா வெளியே வருவேன். கூட கொஞ்ச நாள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கலாம், கூட கொஞ்சம் சண்டை போட வேண்டியது இருக்கலாம், ஆனா வெளியே வருவேன். I will come out. அந்த எண்ணத்தோட தான் உள்ளுக்குள்ளே நுழையிறோம் நம்ம. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, அதுல செட்டில்டு. என்ன நடக்க போறதுன்றது எனக்கு தெரியாது, ஆனா எண்டு எனக்கு தெரியும். நடுவுல ப்ராசஸ் எனக்கு தெரியாது, ஆனா எண்டு தெரியும். எப்படி நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது, ஆனா என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியும். நான் வெளியே வருவேன். ஏன் அப்படி நம்பிக்கை எனக்கு வருது? எனக்கு ஒன்று தெரியும், கடவுள் என் கூட. இதனால தான் நம்ம எப்பவும் எதை பத்தி பெருமை பேசணும்னா, நாங்கள் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் எதை குறித்து பேசுவோம்? தேவன் உங்களோட இருக்கிறார்ன்றதை பத்தி எப்பவும் பெருமை பேசிக்கிட்டே இருங்க.